லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலா மனித்தபா அல் ஹுதா. சில நபர்கள் கேட்டிருந்தாங்க, அதாவது கபரில் கட்டிடம் கட்ட எங்க ஆதாரம் இருக்குன்னு சொல்லி. நாங்க இப்ப சொல்றோம் எங்கெங்க ஆதாரம் வருதுன்னு. முதலாவது ஆதாரம் அபூ தாவூத் கிதாபுல் ஜனாயிஸ் பாபு தஃபன் என்ற பாடத்திலே ஒரு ஹதீஸ் வருது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பால்குடி சகோதரர் உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அடக்கம் செய்யும் போது ஒரு மனிதரை அழைத்து கல்லொன்றை எடுத்து வருமாறு பணித்தார்கள். போன மனிதர் கல்லை தூக்க சக்தி பெறவில்லை. ஆகவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்துக்கு சென்று அந்த கல்லை தூக்கி வந்து உஸ்மான் இப்னு மல்ஊன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தலைமாட்டில் வைத்து சொன்னார்கள், உஅலிமு பிஹா கப்ர அஹி வ அதுஃபனு இலைஹி மன் மாத்த மின் அஹ்லி. நான் எனது சகோதரர் உடைய கபருக்கு அடையாளம் இடுகிறேன். அதாவது நான் எனது சகோதரர் உடைய கபருக்கு கல்லால் அடையாளம் இடுகிறேன். என் குடும்பத்தில் மரணிப்பவர்களையும் அந்த இடத்தில் அடக்கம் செய்வேன். இந்த ஹதீஸிலிருந்து கபரின் மீது கல்லை அடையாளமாக வைப்பது நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நடைமுறை என்பது தெளிவாகின்றது. நாங்கள் கேட்கிறோம், கட்டிடம் கட்டுவதென்றால் என்ன? அது கல்லை வைப்பதுதான். கல்லை வைத்துத்தான் கட்டிடம் கட்ட முடியும். எனவே இது ஒரு ஆதாரம். இரண்டாவது ஆதாரம் மிர்காத்துல் மஃபாத்தீஹ் ஷர்ஹு மிஷ்காத்தில் மசாபீஹ் என்ற கிதாபிலே பாபு தஃப்னில் மயித் என்ற பாடத்திலே முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், قد أباح السلف البناء على قبور المشايخ والعلماء المشهورين ليزورهم الناس ويستريحوا بالجلوس. மக்கள் ஜியாரத் செய்வதற்காக ஷேகுமார்களின் கபர்கள், பிரசித்தி பெற்ற உலமாக்களின் கபர்கள் மீது கட்டிடம் கட்டுவதை முன்னோர்கள் அனுமதித்து இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். மூன்றாவது ஆதாரம் தப்சீர் ரூஹில் பயான் என்ற கிதாபிலே இன்னமா யாமுரு மசாஜித் அல்லாஹி மன் ஆமன பில்லாஹ் என்ற ஆயத்தின் தப்சீரிலே அந்த இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபபினாஉல் குப்பாத்தி அலா குபூரில் உலமாஇ வல் அவுலியாஇ வஸ்ஸுலஹாஇ அம்ருன் ஜாயிசுன் இதா கானல் கஸ்து பிதாலிக தஅதீம். கண்ணியப்படுத்துதல் என்ற நோக்கத்துடன் உலமாக்கள், அவுலியாக்கள், சாலிஹீன்களுடைய கபரில் குப்பாக்கள் அமைப்பது ஆகுமானதாகும் என்று சொல்கிறார்கள்.
நான்காவது, இது ஒரு புத்தி ரீதியான ஒரு ஆதாரம். இன்றைய காலகட்டத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முபாரக்கான புனித கபர் உயர்ந்துதான் இருக்கிறது. அதே போல் எத்தனையோ நபிமார்கள் சஹாபாக்களுடைய கபர்களும் உயர்ந்து கட்டிடம் கட்டித்தான் இருக்கிறது. திமஷ்கிலே இருக்கின்ற கரணிகளின் தந்தை இப்னு தைமியாவுடைய கபரும் கட்டிடம் கட்டப்பட்டுத்தான் இருக்கிறது. இது அவர்களுக்கு தெரியாது போல. ஆகவே கரணிகள் காட்டிய நவவி இமாம் அவர்களின் சொல் சாதாரண மனிதர்களுக்கே பொருந்தும், அது எல்லா மனிதர்களுக்கும் பொருந்தாது. இறைவன் குர்ஆனில் ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன், உங்களுக்கு தெரியாவிட்டால் தெரிந்தவர்களிடம் கேளுங்கள் என்று சொல்கிறான். எனவே கரணிகளுக்கு தெரியாதா? தெரிந்தவர்களிடம் கேட்க வேண்டும். கேட்க நாட்டம் இல்லையா? வாயை மூடி எல்லாவற்றையும் பொத்திக் கொண்டு இருக்க வேண்டும்.
ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह।